Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
பிரபல தனியார் ஹோட்டலுக்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் சசிதரன். வணக்கம் சசிதரன், தற்போது வருமான வரித்துறை சோதனை எந்தெந்த இடங்களெல்லாம் நடைபெற்று வருகிறது? இந்த சோதனையினுடைய நோக்கம் என்ன? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
துபாயை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் தனியார் ஓட்டல் நிறுவனங்களுக்கு சொந்தமான இடங்கள்ல இந்த சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. காலை முதல் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வரும் நிலையில் வரி ஏய்ப்பு சம்பந்தமாக இந்த புகார் சோதனை நடத்தப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கேரளா தலசேரியை சேர்ந்த குன்ஹி மூசா என்பவருக்கு சொந்தமான சீசெல் வருமான வரி சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மற்றும் சீசெல் ரெஸ்டாரண்டில் இந்த சோதனையாக நடத்தப்பட்டு வரும் நிலையில் சென்னையை பொறுத்த மட்டில் அண்ணா நகர், தரமணி, வேளச்சேரி, ஒட்டியம், துரைப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் இங்கே செயல்பட்டு வருகிறது. அண்ணா நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் இந்த நிறுவனம் ஏற்கனவே நடிகர் ஆர்யா பிரான்சைசியாக எடுத்திருந்த நிலையில கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அவர் அதை குன்கி மூசா என்பவருக்கு விற்பனை செய்யப்பட்டிருப்பதும் அந்த தகவலில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் தேனாம்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய போயஸ் இல்லத்திலும் இந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. அது அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய நபரின் இல்லமா என்பது குறித்தான சோதனையில் போலீசார் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். வரி ஏய்ப்பு சம்பந்தமாக கேரளா அதிகாரிகள் இந்த சோதனை நடத்தப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.